Hi, praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கிற இயேசுவின் நாமத்தினாலே இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இங்க பாருங்க, 1 கொரிந்தியர் 3ஆம், நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிறார் என்றும் அறியீர்களா? நீங்க யாரா? தேவனுடைய ஆலயமா நீங்க. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால், எப்படி ஆலயத்தை என்னால கெடுக்க முடியும்? சரி, என் சரீரம் தான் ஆலயமா இருக்கான்னு எப்படி நான் கெடுக்க முடியும்னு கேட்டீங்கன்னா, நீங்க குடிச்சீங்கன்னா கண்டிப்பா தேவனுடைய ஆலயத்தை கெடுக்க முடியும். அவதூறு விபச்சாரம் பண்றீங்கன்னாக்கா கண்டிப்பா ஆண்டவருடைய ஆலயத்தை என்ன பண்ண முடியும்? கெடுக்க முடியும். ஏன்னா சரீரத்தினால் செய்கின்ற எது ஒண்ணுமே என்னது விரோதமா, நீ கர்த்தருக்கு விரோதமா செய்யற அத்தனையும் தான் பாவம் தான். சோ அதனால என்னன்னா, இதெல்லாம் செய்யும் போது கர்த்தருடைய ஆவி நம்மளுக்குள்ளே வாசமா இருக்கிறார். அப்ப நம்ம யாரை துக்கப்படுத்துறோம்? கர்த்தருடைய ஆவியான துக்கப்படுத்துறோம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தாங்க, நீ வந்து சூசைட் பண்ணணும்னு சொல்லிட்டு கையை அறுக்கணும்னு பாக்குற, தூக்கு மாட்டிக்கணும்னு பாக்குற, உன் சரீரத்துக்கு ஏதாவது கேடு உண்டாக்கணும்னு பாக்குற, சரீரத்தை நான் என்ன பண்ணும், கணக்கு கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுக்கணும்னு சொல்றாரு. தேவனுடைய ஆலயத்தை நீ கெடுத்த அப்படின்னா, நீ உன் சரீரத்தை நீ கெடுத்த அப்படின்னா, கீறி கொண்ட, ஐயோ என் ஆத்துக்காருக்காக நான் கீறி கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏதாவது பண்ணுவ அப்படின்னா, ஆண்டவர் சொல்றாரு தேவன் அவனை கெடுப்பாராம். என்ன பண்ணும்? அப்ப என்ன பண்ணுவார்? கீழே பாருங்க, தேவனுடைய ஆலயம் எப்படியாப்பட்டதா இருக்குதாம்? பரிசுத்தமா இருக்கிறது. ஆண்டவர் நம்மளுக்குள்ளே வாசம் பண்றது. எப்படி வாசம் பண்றாருன்னு நினைக்கிறீங்க? இந்த பிரசனத்தை கொடுத்து நம்மள ஆண்டவர் வந்து ஒரு என்ன சொல்றேன்னா, ஐயோ அப்பா என் கூட தான் இருக்கிறீங்கன்னு சொல்றீங்களே, அப்ப நம்மளுக்குள்ளே உலாவுகிற எல்லாரோடும் எல்லார் மேலும் எல்லாருக்குள்ளும் இருக்கிற ஆண்டவராம் வசனம் சொல்லுது. அப்ப பாருங்க, நம்மளுக்குள் வாசம் பண்றதுனால நம்ம தான் என்ன பண்றோம், அவருக்கு ஆலயமா இருக்கிறோம். இப்ப என்ன பண்ணது காலவே இல்ல, ஆலயத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.